Hi guys, welcome to Trending Focus. என்னடா இது வணக்கம் பயங்கரமாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? வணக்கத்தை விடுங்க, செல்லத்தோட சைடு வீல தேங்காய் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஒரு காலத்தில் குட்டியாக இருந்த தேங்காய் இப்போ நாளுக்கு நாள் பெருசாகிக்கிட்டே போகுது. அட எனக்கு மட்டும் எவ்வளவு பண்ணாலும் அந்த தேங்காய் மட்டும் பெருசே ஆக மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோட இருக்க தமன்னா செல்லக்குட்டி இப்படி ஓப்பன் புக்காக திறந்து காட்டிக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் நாளுக்கு நாள் செல்லத்துக்கும் இம்ப்ரூவ்மெண்ட்டு தெரிய தான் தெரியுது. நீங்களே பார்த்து சொல்லுங்கள் நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம ராஷி கண்ணா. என்னன்னு தெரில, இப்போலாம் நம்மளை மூடியேற்றி விட்டு பார்க்குறதுல செல்லத்துக்கு ஒரு தனி சுகம் போல். ஆமாங்க, இந்த சீனில் பாருங்கள், செல்லம் அப்படியே தனியாக அப்படியே ஓப்பன் பண்ணி விட்டு மாங்காயை காட்டவா அப்படின்ற மாதிரி போஸ்ட் கொடுத்துருக்கு செம்மையாக. அடுத்து அனுபமா பரமேஸ்வரன். என்னடா இது செல்லம் ஓடி வரும்போது தேங்காய் ரெண்டு மேலே இங்கேயும் ஜம்ப் ஆகுது அப்படின்னு பார்த்தா, இதை பார்த்தா உனக்கு தேங்காய் சைஸாவாக இருக்குது, மாங்காய் சைஸில் இருக்குது, அதை போய் தேங்காய்ன்னு சொல்கிறேடா அப்படின்னு சொல்கிறது நல்லாவே தெரியுது. என்னமோ போங்க, ஆனால் மாங்காயும் சும்மா மேலே இங்கேயும் செம்மையாக ஜம்ப் ஆகுது செல்லத்துக்கு. அடுத்து நீங்கள் பார்த்துருக்குறது நம்ம சம்முக்குட்டி. ஆஹா, ரெண்டு பட்டனை திறந்து விட்ட செல்லக்குட்டி இன்னும் ரெண்டு பட்டனை திறந்து விட்டுருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது செல்லத்தோட கன்னத்தை பிடிச்சி ஆஹா அந்த உதட பாருங்கள், அப்படியே கடிச்சு கவ்வி இழுத்தா 1/4 கிலோ ஜூஸ் கிடைக்கும் போல், அந்தளவுக்கு செம்மையாக இருக்குது. தமன்னா சமந்தா இவங்களோட உதடுக்குன்னே தனி ரசிகர்கள் பட்டாளம் இருக்குது, நல்லாவே தெரியும். அதுவும் சமந்தாவோட உதடு செம்ம ஜூஸியாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு வரும்போது இப்படி ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டு கையை மேலே தூக்கி தன்னோட சூப்பரான அக்கில் காட்டிக்கிட்டு இருக்கு. அக்கில் லைட்டாக சுருக்க விழுந்திருக்கு, நாக்கால் அயன் பண்ணி விடவா அப்படின்னு கேட்குற ரசிகர்கள் ஏராளம். என்ன இருந்தாலும் இந்த ஃபங்க்ஷன் முழுக்க செல்லக்குட்டி சும்மா கும்முன்னு தன்னோட அக்கில் காட்டியே எல்லாரையும் அசரடிச்சு விட்டுருச்சு. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம கீர்த்தி சுரேஷ். கீர்த்தி சுரேஷோட பணியாரத்தை பாருங்கள், எம்மா பெருசாக இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த அவார்டு ஃபங்க்ஷனுக்கு வந்து செல்லக்குட்டி தரமாக தன்னோட மாம்பழத்தை காட்டிட்டு கையை தூக்கி அக்கிலையும் காட்டி நம்ம ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட் கொடுத்துருச்சு. யாரா இது உட்காந்து குத்த வச்சு கும்முன்னு பால் கறக்கிறது அப்படின்னு பார்த்தா நம்ம ஸ்னேகா செல்லம். ஆஹா முரட்டுத்தனமாக இருக்கே அப்படின்னு பார்த்தா முண்டா பணியன்லையும் சும்மா கும்முன்னு காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்களுக்கு சும்மா தாராள தரிசனம் காட்டிக்கிட்டு இருக்கு. அடுத்து ஆன்ட்டி மீனா ஆன்ட்டி கும்முன்னு இருக்கே அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தா ஆஹா சேலையில் செம சிலை மாதிரி இருக்கே செல்லக்குட்டி, வயசு 40 தானாலும் இன்னமும் மீனா சும்மா கும்முன்னு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எக்கச்சக்கமாக வச்ச கண்ணு வாங்காமல் சைட் அடிச்சிட்டு இருக்கும்போது சரி கொஞ்சம் வின்டேஜ் மீனா எப்படி இருந்துச்சு அப்படின்னு ஒரு ஃப்ளாஷ்பேக் போகலாம் பார்த்தா ஆஹா இடுப்பு அடுப்பு மாதிரி இருக்குது. அதுவும் செல்லத்தோட தொப்புல பாருங்கள், என்ன வெட்டு வெட்டுது, இந்த தொப்புளில் அப்படியே கொக்கோ கோலா ஊற்றி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பல 90s kids ஆசையோடு காத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்தளவுக்கு செல்லத்தோட தொப்புள் செம்ம ஆழமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் செல்லம் அப்படியே அந்த ஸ்லீவ்லெஸ்ஸு காஸ்டியூமில் கையை மேலே தூக்கி அக்கில் காட்டியிருந்தா இன்னும் செம்மையாக இருந்திருக்கும்.
மீனா ஆண்டியை பார்த்து சொல்லி விட்டது போதும். அடுத்து நீங்கள் manju warrior ஆண்டியை பார்த்து சொல்லி விட போகிறீங்க. ஆமாங்க, செல்லக்குட்டிக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா டாப்பாங்கில் கேமரா வச்சு செல்லத்தோட முயல் குட்டியை நமக்கு காட்டுறதே வேலையாக வச்சுருக்காங்க கேமராமேன். அடுத்து எனக்கு இப்படி மாறாப்பு போடுறதே பிடிக்காது அப்படின்னு சொல்லி அப்பப்போ இப்படி கீழே நழுவ விட்டு தன்னோட முயல் குட்டியை காட்டிக்கிட்டு இருக்கு இந்த செல்லக்குட்டி. அட நான்லாம் இப்படி தனியாக எடுத்தே ஓரமாக வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அஞ்சலி தரமாக தன்னோட மாம்பழத்தை காட்டி ரசிகர்களை மிரட்டி விட்டுக்கிட்டு இருக்கு. அட ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு நடுவில் அப்படியே கும்முன்னு கிளம்பி வரும்போது அப்படியே கையை மேலே தலையை அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி அக்கில் காட்டியே அசரடிச்சிக்கிட்டு இருக்குது வேறு யாரும் இல்லை, நம்ம நித்தி அகர்வால் செல்லக்குட்டி தான். அடுத்து ரம்பாவுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி அப்பப்போ இந்த மாதிரி வர்ற புது நடிகையெல்லாம் குட்டியாக ஒரு ட்ரௌசரை போட்டு தொடையழகாக தூக்கலாக காட்டியிருக்காங்க. ஆஹா, லெக் பீஸ் செம்மையாக இருக்கே, இந்த லெக் பீஸை டேஸ்ட் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கி போயிடுறாங்க. அந்தளவுக்கு சும்மா சூப்பராக அனன்யா நகரில் செல்லக்குட்டி அற்புதமாக தன்னோட தொடையழகை காட்டியிருக்கு. தொடையழகு செம்ம தூக்கலாக தான் இருக்குது. காஜு மம்மிக்கு அடுத்து ரசிகர்களை கண்ணா பின்னான்னு ஏங்க வைக்கிற மம்மி யார் அப்படின்னு கேட்டால் நம்ம pranitha subash தான். ஆமாங்க, அவார்டு ஃபங்க்ஷனுக்கு வரும்போது செல்லக்குட்டி இப்படி அமோகமாக ரசிகர்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கு. ஆமாங்க, செல்லத்தோட அந்த ரெண்டு ஆப்பிளும் சூப்பராக தெரியுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கொழு கொழுன்னு இருக்க அக்கில் கட்டுற மாதிரியே கையை மேலே தூக்கி செல்ஃபி எடுக்கிறேன்ற பேரில் கும்முன்னு காட்டி ரசிகர்களோட தூக்கத்தை கெடுக்கிறது செல்லத்தோட ஸ்பெஷல் வேலையாக இருக்குது. சைமா அவார்டு ஃபங்க்ஷனுக்கு சும்மா ஜம்முன்னு வந்துருந்துச்சு நம்ம செல்லக்குட்டி பிரக்யா நகரா. ஆமாங்க, டாப்பாங்கில் செல்லத்தோட முயல் குட்டியை பார்க்குறதா இல்லை கீழே இருக்க அந்த டெஸ்லா தொப்புல பார்க்குறதா? ஆஹா, இந்த தொப்புளில் ஒரு சாவியை போட்டு ஓப்பன் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் அங்கே இருக்குது. செல்லத்தோட தொப்புளை பார்த்து மயங்கி போன ரசிகர்கள் அப்படியே கொஞ்ச நேரம் செல்லத்தோட காயை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, செல்லத்தோட காய்க்குன்னே ரசிகர்கள் பட்டாளம் எக்கச்சக்கமாக இருக்காங்க. செல்லத்தோட வீடியோலாம் பார்த்தோம்னா மிரண்டு போயிடுவோம். அந்தளவுக்கு சும்மா கும்முன்னு தன்னோட மாம்பழங்களை காட்டியே பல பேரோட தூக்கத்தை கெடுத்து விட்டுருக்கு செல்லக்குட்டி. அப்படியே கையை தூக்கி அக்கில் காட்டியிருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே ஜம்முன்னு நடந்து வர்றது யாருன்னு பார்த்தா நம்ம மாளவிகா மோகனன். கடை திறப்பு விழாவுக்கு எப்படி திறந்த புத்தகமாக வந்திருக்கு பாரியா என் தலைவி அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் உச்சி கொட்டுற அளவுக்கு சும்மா ஜம்முன்னு வந்திருக்கு. இதுக்கு மேலே மாம்பழத்தை நான் எப்படி தான் ஓப்பனாக காட்டுறது அப்படின்னு ரசிகர்களுக்கு சும்மா சூப்பராக காட்டியிருக்கு. அட, இது பார்த்தோன்னே இது மாம்பழமா இல்லை வாழைப்பூவா, எவ்வளோ பெருசாக இருக்குடா யாப்பா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்தளவுக்கு சும்மா சூப்பராக வந்து செம்மையாக போஸ்ட் கொடுத்துருந்துச்சி செல்லக்குட்டி. இதை பார்த்தோன்னா நம்ம பசங்க ஆஹா இந்த மாம்பழ ஜூஸ் கிடச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கனவு கோட்டையை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் ஃபங்க்ஷனுக்கு வந்த செல்லக்குட்டியை பார்த்த பல பேர் அன்னைக்கு கண்டிப்பாக தம்பியை கதற கதற அடி அடின்னு அடிச்சிருப்பாங்க நண்பர்களே. அடுத்து நீங்கள் ஃபைனலாக பார்த்துருக்குது நம்ம ஐஸ்வர்ய லக்ஷ்மி. செல்லக்குட்டி சும்மா கும்முன்னு ரெடி ஆகுறது எதுக்கு அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த படத்தை பார்த்துருந்தா. இதே மாதிரி வீடியோ பார்த்து முடித்த நீங்களும் கண்டிப்பாக தம்பியை பிடிச்சி தரமாக அடி அடின்னு அடிக்க போகிறீங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய், டாட்டா.